السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على من لا نبي بعده. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மிக ஒரு அழகான ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை நமக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த வாழ்க்கை என்பது ஒரு அருட்கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகளை காண்பித்திருக்கின்றது. ஆனால் அதை பின்பற்றாமல் இன்றைக்கு மனிதன் நன்மையான காரியங்களை செய்யாமல் மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய உடலும் சரி தன்னுடைய நப்சையும் சரி மார்க்கம் சொல்லிய அடிப்படையில் செலுத்தாமல் பாவங்களை செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். சில இடத்தில் நாம் உபதேசம் செய்தால் அந்த பாவத்தை ஒப்புக்கொண்டு திரும்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சிலரை பார்த்தால் அவரிடத்தில் நாம் எடுத்து சொன்னாலும் கூட அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் என்னையெல்லாம் மன்னிப்பானா, அல்லாஹ் என்னை நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பானா என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுடைய அந்த விசால தன்மை, அல்லாஹுடைய அந்த கருணை தன்மை புரியாமல் பேசுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய அடிமைகளே என்று அழைக்கின்றான். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றான். தௌபா செய்தால், அவனிடத்தில் மீண்டு வந்தால், தான் செய்த பாவங்கள் தவறுதான், தான் செய்தது அநியாயம்தான் என்பதை புரிந்து கொண்டு இறைவன் கொடுத்த வாழ்க்கை அவனை கட்டுப்பட்டு அவன் சொல்லிய அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாக, இனிமேல் அந்த பாவத்தை நான் பக்கம் போக மாட்டேன், இனிமேல் புகைப்பிடிக்க மாட்டேன், இனிமேல் நான் படங்களை பார்க்க மாட்டேன், இனிமேல் அந்நிய பெண்ணிடத்தில் பேச மாட்டேன் என்பதாக எதுவெல்லாம் ஹராமாக இருக்குமோ அதையெல்லாம் விட்டவர்களாக தௌபா தேடியவர்களாக திரும்புவார்களாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கருணையால் தன்னுடைய விசால தன்மையால் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றன என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறான் என்றால், அனுதினமும் தினம்தோறும் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் எத்தனை முறை நாம் தௌபா கேட்கின்றோம். தௌபா என்றால் பாவம் செய்வதற்கு அது ஒரு துணை சாதனம் அல்ல. எப்படி இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்க, பாவம் செய்துவிட்டு தௌபா கேட்டுக்கொள்ளலாம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக இந்த வசனத்தை புரிந்து கொண்டு சிலரும் இப்படி செல்கிறார்கள். தௌபா என்றால் அந்த நிபந்தனைகள் மிக முக்கியமான ஒன்று. அந்த பாவத்தை இனிமேல் நான் தொடமாட்டேன், செய்ய மாட்டேன் என்கின்ற உறுதியோடு இருந்தால்தான் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நிபந்தனைகளை சொல்லப்படுகிறது என்றால், ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் தௌபா கேட்க வேண்டும். அந்த தௌபா என்பது நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக, அப்பேற்பட்ட ஒரு தௌபா உடையவர்களாக நாம் மாறுவோம் என்றால் எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அநீதிகளில் மிகப்பெரிய அநியாயம் அல்லாஹ் ரப்புல் சொல்கின்றான், அநியாயங்களிலே மிகப்பெரிய ஒரு அநியாயமான உன்னை நான் படைத்திருக்கின்றேன், உனக்கு உணவு கொடுத்திருக்கின்றேன், உனக்கு குடும்பங்களை தந்திருக்கின்றேன். இன்ன ஷிர்க லகுன்முன் அதீம், மிகப்பெரிய அநியாயமான அந்த பாவத்தை ஷிர்க்கை நீ செய்தாலும் சரி, உனக்கு நான் எல்லாம் தந்தும் அதை நீ புரியாமல் எனக்கு நீ இணை வைத்தாலும் சரி, அதை நான் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்றால், நம்முடைய கரங்கள் அல்லாஹ்வை நோக்கி துஆ செய்தவர்களாக தௌபா தேடக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.